சர் ஐசக் நியூட்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்ற இரண்டு மாணவர்கள் தலா 580 மதிப்பெண்கள் பெற்று சாய் ஈஸ்வரன் மற்றும் ஷியாம் பிரகாஷ் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் மாணவி நர்மதா 570 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவி சக்தி பிரியா 564 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மேலும் 80% மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். நம் பள்ளியும் தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற்று பள்ளியின் பெருமையை தக்க வைத்துள்ளது. வெற்றி பெற்ற மாணவர்களை சர் ஐசக் நியூட்டன் கல்விக் குழுமங்களின் தாளாளர், இயக்குனர், செயலாளர் பாராட்டி பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தார்கள். மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்த ஆலோசகர், முதல்வர் மற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.